இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
aththi varathar காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை வேண்டி அங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு அது சொல்லிட்டு போயிட்டார். ஒரு நாற்பது வருஷம் கழித்து மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே அந்த பெரியவர் வராரு. வந்து பார்த்தா நாற்பது வயசுலேருந்து நாற்பது குழந்தைங்க வத வத வதன்னு ஒரு வருஷம் கூட நிறுத்த முடியல அந்த குழந்தைங்கள. என்னம்மா இவ்வளோ குழந்தைங்க அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க aththi varathar கொண்டு போய் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு வந்தோம். கடைசியில் பார்த்தா குழந்தைங்களை நிறுத்தவே முடியல, வருஷம் வருஷம் ஒரு குழந்தை பிறந்துட்டே இருக்குது. சரி, இப்போ எங்கே உங்கள் புருஷன் எங்கே அப்படின்னா, மறுபடியும் aththi varathar கோயிலுக்கு போயிருக்காரு, அந்த எலுமிச்சம்பழத்தை மறந்து அங்கே வச்சுட்டு வந்துட்டாரு, அதை எடுத்துகிட்டு வந்தால் தான் குழந்தை பிறக்கிறது நிற்குன்றதுனால இப்போ அவர் அங்கே போயிருக்காருன்னு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இன்னொரு நாற்பது வருஷத்துக்கு Vijay Sethupathi யோட வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இது கொஞ்சம் மிகையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அவர் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அதித்திக்கு அவ்வளோ பிடிக்குதுன்னா அப்புறம் நமக்கு எவ்வளோ பிடிக்கும். அதித்திக்கு பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, நம்மளும் அப்படி தான் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டே இருப்போம். எப்படின்னா அவருடைய அந்த இயல்பான நடிப்பு, இங்கே மேடையில் கூட பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிறது அது எல்லாமே இதை விட இயல்பாக ஒரு மனுஷன் இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு இருக்கும். அதனால் உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும் சார். ஆனால் இப்போ தான் தெரியுது நீங்களும் அந்த மாதிரி அந்த பாட்டை அப்போ பார்த்துட்டே இருந்திருக்கீங்கன்ட்டு. அவங்க செட்டில் வந்து உங்களை ஸ்டேர் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க, நீங்கள் அந்த பாட்டை பார்த்துட்டே இருந்திருக்கீங்க. அது ரெண்டுமே இப்போ தெரியுது. அதான் அதான் இன்னும் சரி, நாங்கள் அப்படி தான் புரிஞ்சுக்கணும், வேறு என்ன பண்ணுறது. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் பேராக நடிக்கிறது அந்த ஸ்டேராக இருந்ததுக்கு கரெக்டான ஒரு விஷயமா தோணுது. அப்புறம் அதித்தி பேசும்போது எல்லாரும் மியூசிக் மியூசிக், நீங்கள் அவங்க பேசுகிறது அப்படி மியூசிக் மாதிரி இருக்குது. அதனால் மியூசிக்கை கட் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. இது சும்மா ஒரு வைக்கிற ஐஸ் சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த Tughlaq Durbar டைட்டில்லையே ஒரு லக் இருக்குது, துக்ளக் லக் இருக்குது ப்ரொடியூசருக்கு. அதே மாதிரி பார்னு முடியுது. பாரில் எவ்வளோ கிக் இருக்குமோ அவ்வளோ கிக்கு வந்து இந்த படத்தில் இருக்கும். காரணம் என்னென்னா, டைரக்டர் அவர் மிஸ்டர் டெல்லி வந்து எனக்கு கதை சொல்லும்போது மறுபடியும் ஒரு நானும் ரவுடிதான் மாதிரியான ஒரு அதே மாதிரியான ஒரு ஃபீலிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சட்டையரான ஒரு ஃபில்மு. எனக்கு சோ சார் ரொம்ப பிடிக்கும். இந்த துக்ளக்ன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல இந்த படத்துக்குள்ளே நான் வரத்துக்கு முன்னாடி இந்த Tughlaq Durbar டைட்டில் கேட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படத்துக்குள்ளே நானும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மிஸ்டர் பிரேம், பாலாஜி தரணிதரன், அவங்கெல்லாம் இந்த டீமில் இருக்கிறதுனால இந்த படத்தோட கிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி லலித் சார் வந்து நைன்டி சிக்ஸ் படத்தை ரிலீஸ் பண்ணோன்னே யார் அவர் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணது? ஏன்னா அது ரொம்ப ஒரு மாதிரியான படம். அது அந்த படத்தை வந்து அவ்வளோ பெரிய வெற்றி படமாக ஆக்குனது லலித் சாருக்கு வந்து அவர் சொன்ன மாதிரி பயங்கர புத்திசாலி. நான் கூட ஒரு நாலஞ்சு கதை சொல்லியிருக்கேன், என்ன அவர் செலக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா அவர் யோசிச்சு பாருங்கள் அவர் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருப்பாருன்னு. அதே மாதிரி இந்த தர்பாருடைய தளபதி திரு அருண், அருண் வந்து எந்நேரமும் இந்த ப்ரொடக்ஷனுக்கான ஒரு விஷயத்தை ரொம்ப சின்சியராக ஒரு ட்ரை பண்ணுற மனிதர். ஸோ அப்படி இந்த டீமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டீம். மறுபடியும் நம்ம வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.